அண்ணன் தங்கை கதையாக திருப்பாச்சி, அம்மா மகன் கதையாக சிவகாசி, அப்பா பையன் கதையாக தர்மபுரி. அடுத்தவர் கதையும் நமக்காக சொல்லியிருக்கும் எப்போதும் உறவுகளை நம்பும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் வந்திருக்கக்கூடிய இயக்குனர் பேரரசு அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்துருக்க அத்தனை பேரையும் பார்க்கும்போது ரசிகர்களாம் தெரியல, எல்லாம் உறவுகள் தான். வீராயி மக்கள் படத்தோட உறவுகள் தான் இங்கே வந்திருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு நன்றி. நிறைய விழாக்களுக்கு வருவோம். அந்த படத்து பேரை சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துவோம். ஆனால் இந்த படம் அப்படி இல்லை. இந்த வீராயி படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு ஆண்டவனை வேண்டுறோம். ஏன்னா தமிழ் திரையுலகில் இந்த மாதிரி படம் இப்போ ரொம்ப அவசியம். உறவுகளில் அதோட மகிமையை அதோட அருமையை சொல்கிற படங்கள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. வீராயி மக்கள் போன்ற படம் தமிழ் திரையுலகுக்கு ரொம்ப அபூர்வமாகி போச்சு. அந்த அபூர்வங்கிறது ஆபத்து. இன்றைக்கி நிறைய படங்கள் வருது. துப்பாக்கி கலாச்சாரம், கஞ்சா கலாச்சாரம், வன்முறைகள், யார் யார் எவனை கடத்தலாம் தெரிய மாட்டேங்குது, எவனை கொல்றான் தெரிய மாட்டேங்குது. கொல்றதுல பல விதத்தை காட்டுறாங்க. இப்போ எப்படி வெட்டுறது, எப்படி நறுக்கிறது, எப்படி புதைக்கிறது எல்லாம் காட்டுறாங்க. உறவுகளை வளர்க்குறதுங்கிறது யார் காட்டுறது? அதுக்கு ஒரு இயக்குனர் வேணும்ல. அதான் நம்ம நாகராஜ் கருப்பையா. உண்மையிலே அவர் நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த சூழலில் எல்லாருமே வியாபாரமாக போச்சு. ஒரு நல்லதை சொல்லி சம்பாதிக்கணும் இல்லாமல் எப்படி சம்பாதிக்கணும், படத்தை எப்படி விட்டு கொடுக்கணும், எப்படி படத்தை ஓட வச்சிடணும், எதை பேசி பில்டப் பண்ணி படத்தை ஓட வச்சிடணும், அதில் சம்பாதிச்சிடணும். சம்பாதிக்க எப்படி சம்பாதிக்கலாம், அதில் ஒரு நியாயம் இருக்கணும், தர்மம் இருக்கணும். நியாயமாக சம்பாதிக்க பணம் தான் அது சம்பாத்தியம். குறுக்கு வழியில் வேறு மக்களை ஏமாத்துறது சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கிறது கொள்ளை. அப்படி நிறைய இதெல்லாம் வருது. இந்த சூழலில் நம்ம நாகராஜ் கருப்பையா ரொம்ப மனசார நான் வாழ்த்துறேன். நான் இந்த மாதிரி இயக்குனர்லாம் வெற்றி அடைஞ்சாதான் தமிழ் திரையுலகம் தரம் உயரும்.
எங்கள் அம்மா அக்கா அக்கா சொல்கிறதா தங்கச்சின்னு சொல்கிறதா அம்மான்னு சொல்கிறான்னு தெரியல. தீபா சங்கர் அவர்கள் சகோதரி சொல்லிடுவோம். நல்லா சிறப்பாக பேசினாங்க. அவங்க பேசும்போது அப்படியே கிராமத்துக்கு போன மாதிரி ஆகிப்போச்சு. கிராமத்தில் போய் சொந்தக்காரங்களோட உட்காந்து பேசுகிற மாதிரியே ஆகிப்போச்சு. அப்படி ஒரு பேச்சு. அது ஒன்று சொன்னாங்க, என்னடா பாஸ் ஆகிட்டியா அப்படின்ட்டு. பக்கத்து வீட்டு வினோத் பெயிலுமா, அது பரவாயில்ல. சிலர் இருக்காங்க, என்னடா பாஸ் ஆகிட்டியா, அம்மா வாத்தியாருக்கு ஒன்றுமே தெரியலம்மா, அவ்வளோ பிள்ளைங்களாம் ஆள் இருக்காங்க. கிராமங்களில் நம்மளாம் இங்கேருந்து பெரிய வசன கருத்தா கிராமங்களில் பேசாமல் இருக்க பஞ்சு டைலாக்கு வேலை ராமத்துங்கெல்லாம் தெரியும். பட்டு பட்டு அடிப்பாங்க. நம்ம மிரண்டுவோம், என்ன இவ்வளோ ஷார்ப்பாக அடிக்கிறாங்கன்ட்டு. அவங்களாம் கொண்டு தான் நாங்களாம் காலி. இங்கே இருக்க இயக்குனர்லாம் போக வேண்டியதான். அவன் வேறு வரக்கு வாய்ப்பு இல்லாமல் வழி இல்லாமல் இருக்கானுங்க. இவன் கொண்டாந்து இறக்கணும், கிராமத்துங்களை இறக்கணும், ஒட்டுமொத்த இயக்குனர் காலி. அவ்வளோ விஷயத்தில் இருக்காங்க. எங்களால் ஒரு வீரியம் உள்ளவங்க. நிறைய விஷயங்கள் பேசினாங்க. வீராயி மக்கள் கிராமங்களில் ஒரு 200 குடும்பம் இருந்துச்சுன்னா அது 20 குடும்பத்தை ஆம்பளை குறைச்சி சொல்லுவாங்க. அந்த குடும்பம் இந்த குடும்பம். பெரும்பாலான குடும்பத்துக்கு பொம்பளை தான். வள்ளியம்மா குடும்பம், மூக்காய் குடும்பம், ஆமாம், இது ராக்காய் தோட்டம், இது செண்பக வயல். பொம்பளை பிரிச்சு தான் கிராமம் சொல்லுவாங்க. ஏன்னா பெண்கள் தான் ஆளுமை, அவங்க தான் ஆளுமை. குடும்பங்களையும் உறவுகளையும் கட்டி காக்கிறது பெண்கள் தான். அதனால தான் கிராமங்களில் ஆம்பளைங்க பல வேலை இருக்கும், என்ன வேலை பார்த்தா சரி பொம்பளை பேர் சொல்லுவான். சொன்னார் சார், இன்னார் மகன். எனக்கே அப்படித்தான் எங்கள் அம்மா பேர் சொல்லுவாங்க, இன்னார் மகன் வாங்க. அப்போ பெண்மைங்கிறது பெரிய விஷயம். இந்த டைட்டில் இந்த வீராயி மக்கள்ங்கிறது அதில் ஒரு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. நடிச்சிருக்க எல்லாருமே படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த கிராமத்து உணர்வோடு இருக்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சு. அதனால் நிறைய பேர் இப்போ கேபிள் அவர்கள் ஆடியோ வாங்கியிருக்கவங்க எல்லாருமே பாட்டை கேட்டு படத்தை பார்த்து நாங்களாம் ஒரு யூகத்தில் ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த படத்தோட ஒரு மேலே ஒரு ஈர்ப்பு வருது. அவங்களும் படம் பார்த்துட்டு வியந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்க சொன்னதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும். படம் எப்படி வெற்றி அடையணும். எனக்கு இந்த படம் பார்க்கும்போது சின்ன வயசில் டூரிங் தேட்டரில் பார்த்துருக்கேன். அபூர்வ சகோதரர்கள், பழைய அபூர்வ சகோதரர்கள், ரங்காராவ் நடிச்சது.
அது ஒரு பாட்டு வரும், முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக பாட்டு. அந்த பாட்டெலாம் தேட்டரில் கேட்டு அழுகாத ஆள் இருக்காது. எனக்கு இதில் இந்த பாட்டை கேட்டோடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அந்த அபூர்வ சகோதரர் ஞாபகம், இந்த 3 பேர் ஒருத்தர் ஒருத்தர் ஏறாம பாருங்க, அதில் பார்க்கும்போது அது ஞாபகம் வந்துச்சு. அதே மாதிரி மாயன் குடும்பத்தார் நம்ம ரவி மரியாலும் நடிச்சிருக்காரு. அதெல்லாம் மக்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு உறவுகள் வந்து வளர்க்கணும், பாசத்தோட இருக்கணும்னா இந்த மாதிரி படத்தை நம்ம அப்போ பார்த்துக்கணும். சும்மா ஆக்ஷன் படம் சண்டை படம் பார்த்துக்கிட்டு உள்ள உறவும் போயிடுது. நான் படம் பண்ணும்போது திருப்பாச்சியாக இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் வரிசையாக சொன்னாங்க அண்ணன் தங்கச்சியை அம்மா பையன்ட்டு. நான் படம் பண்ணும்போது இந்த ஆக்ஷன் பார்க்கு மற்ற சாங்ஸு காமெடி சீன்ஸு இதெல்லாம் எடுக்கும்போது நான் இங்கே டைரக்டராக இருப்பேன். ஆனால் அண்ணன் தங்கச்சி அந்த சென்டிமெண்ட் சீன் எடுக்கும்போது நான் அண்ணனாக மாறிடுவேன். அதே மாதிரி அம்மா பையன் சீன் எடுக்கும்போது அந்த சென்டிமெண்ட் சீன் எடுக்கும்போது அங்கே நான் டைரக்டராக இருக்க மாட்டேன், அங்கே நான் மகனாக மாறிடுவேன். அக்கா தம்பி சென்டிமெண்ட் எடுக்கும்போது மற்ற சீன்லாம் இப்போ ஊருக்குலாம் போகலாம், அப்படி இப்போ சட்டை பிடிச்சி இப்படி அடிக்கணும்போ எல்லாம் சொல்லி கொடுப்போம். ஆனால் அக்கா தம்பிங்கும்போது நான் தம்பியாக மாறிடுவேன். அது மாறினா தான் அந்த படம் சிறப்பாக அமையும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நாகராஜ் கப்பி அவர்கள், நானாவது மொத்த படத்தில் ஒரு 20% தான் ஒரு அண்ணனா தம்பியா மகனா மாறியிருப்பேன். இருந்தாலும் மொத்த படம் மாறியிருக்கான். மொத்த படம் டைரக்டர் இல்லை, மொத்த படமும் உறவாக மாறிட்டாங்க. அந்த மாதிரி இயக்குற நம்ம கொண்டாடணும். இன்னைக்கு கிராமங்களில் நம்ம கிராமத்தை பெருசாக பெருசாக பேசுகிறோம், கிராம உறவுகள் பெருசாக பேசுகிறோம். அது இன்னைக்கு எந்த அளவுக்கு இந்த உறவுகளை விரிசல், உறவுகளை பிரிவு, அங்கே போய் தனிமை ஏற்பட்டிருக்கு. முன்னெல்லாம் கிராமங்களில் ஒரு வீட்டில் கல்யாணம் அப்படின்னு முடிவாகிட்டா, வெள்ளிக்கிழமை கல்யாணம்னா செவ்வாய்க்கிழமையே அந்த வீட்டில் 20 பேர் கூடிடுவாங்க. அதுக்கு கல்யாணத்துக்கு முத நாள் 40 பேர் இருப்பாங்க. சித்தப்பா சித்தி அந்த பசங்க இந்த பசங்க ரொம்ப அத்தனை வேலை பார்க்குங்க, ஒவ்வொன்று வேலை பார்க்குங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 10 மணிக்கு கல்யாணம்னா வெள்ளிக்கிழமை 9 மணிக்கு தான் வரான் வீட்டுக்கு சொந்தக்காரன். உண்மை இல்லையா?
நான் பார்க்குறேன், நான் கிராமத்தான் தான் வழியோட பார்க்குறேன். அப்போ கல்யாணத்துக்கு வந்து முடிஞ்ச என்ன பண்ணுறான், அப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமும் 2-3 நாள் இருப்பாங்க வீட்டில் சொந்தங்கள், 20 பேர் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூடாங்க. கல்யாணத்துக்கு மறுநாள் 30 பேர் இருப்பான், அதுக்கு அடுத்த நாள் 20 பேர் இருப்பான், அதுக்கு அடுத்த நாள் 10 பேர் இருப்பான். ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த குடும்பம் மட்டும் என்ன குடும்பம் அவங்க மட்டும் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சுன்னா என்ன பண்ணுறாங்க, எப்படா சாப்பிட்டு மொய்யடிட்டு ஓடுவான், பந்திக்கு பந்திக்கு ரெடியாகிறான்.
ரேவதி
கல்யாணத்துக்கு மறுநாள் அந்த அப்பா அம்மா மாப்பிள்ளை பொண்ணு அவங்க அண்ணன் தம்பி கூட வந்தால் அந்த குடும்பம் மட்டும்தான் வீட்டில் இருக்குது, வேறு உறவு எதுவுமே இல்லை.
உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்துருங்க. Veerayee Makkal இசை வெளியீட்டு விழா. உள்ளே வந்துருங்க.
உண்மையா இல்லையா? எல்லாரும் இங்கே கிராமத்தில் இருக்கவங்க தான். இதாக பரவாயில்லைங்க. ஒரு வீட்டில் திடீர்னு சாவு விழுந்துடும், அது திரும்பி விழுகிறது தானே, திரும்பி சாவு செத்துருவாங்க. சாவு விழுந்த உடனே வந்துடும், உறவுலாம் வந்துடும், கூடும், சாவு எடுத்து அடக்கம் பண்ணிடுவாங்க. மறுநாள் அந்த சாவு வீட்டில் மறுநாள் ஒரு 15-20 வரை இருப்பாங்க. ஏன்னா பையனை பறி கொடுத்தவங்களோ அப்பனை பறி கொடுத்தவங்களோ பொண்டாடி பறி கொடுத்தவங்களோ அந்த குடும்பம் காப்பி தண்ணி சாப்பிடாது. அப்போ இந்த சொந்தம் தான் காப்பி போட்டு அக்கா காப்பி கொடுக்கா, ஐயா கொஞ்சம் ஒரு இட்லி சாப்பிடியா, ஆத்தா கொஞ்சம் தண்ணி குடியா, குடித்தா கெஞ்சி கெஞ்சி அவங்க சாப்பிட மனசு இருக்காது. இவங்க வற்புறுத்தி வற்புறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை இட்லியோ ஒரு இட்லியோ சாப்பிட வைப்பாங்க. இன்னைக்கு ஒரு வீட்டில் யாரோ இறந்துட்டா வர்றாங்க கூடுறாங்க, அடக்கம் பண்ணிட்டு அப்படியே போயிடறாங்க. மறுநாள் அந்த குடும்பத்தில் அந்த குடும்பம் மட்டும் இருக்கு, ஒரு காப்பி போட்டு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. யாரு இப்போ பையனை பறி கொடுத்த அம்மாவை காப்பி போட்டு குடிக்குமா?
சொல்லுங்கள் சார்.
அப்பாவை பறி கொடுத்த மகளை பொண்டாட்டிய அவங்களுக்கு காப்பி போட்டு சாப்பிடுவாங்களா?
ஆ
இது தாங்க உறவு, இதுக்கு தான் உறவு.
சரி, அந்த அப்படியே லெஃப்டில் லேசாக திறங்க சார்.
அந்த உறவு எங்கே போச்சு? எங்கே போச்சு?
சாவியை அப்படி நேராக வச்சுக்கிட்டு லெஃப்டில் அப்படி ஒரு கிளிக் பண்ணுங்க.
பசியோடு இருக்கும்போது ஆறுதலா அரவணைப்பா நாலு வகை சோறு கொடுக்குற அந்த உறவு போச்சுங்க, போச்சு.
ஆ, லெஃப்டில் லேசாக அப்படி கிளிக் பண்ணுங்க.
இந்த மாதிரி படங்கள் நான் சொல்றேன், வீராயி மக்கள் மாதிரி படங்கள் வந்தா தான் அந்த ஊரில் அருமை தெரியும்,
Thank you, thank you, thank you.
பாசத்தின் பெருமை தெரியும். எல்லாத்தையும் தொலைச்சு நிற்கிறோம், ஓடுறோம் ஓடுறோம் சம்பாதிக்கிறோம், ஓடுறோம் சம்பாதிக்கிறோம், ஓடுறோம். கடைசி என்ன, கடைசி எங்கே நிற்க போகிறோம்? ஒன்றுமே லைஃப். உறவுகளோட அதை அரவணைச்சு நல்லது கெட்டதுக்கு கூட இருந்து அது ஆதரவு இருந்தால் தான் அது உறவு. இல்லைன்னா அது பேர் உறவே இல்லை. அதுக்கு என்ன பேர் சொல்றதுன்னு தெரியல.
இன்னொன்று ஒரு மிகப்பெரிய ஆபத்தான விஷயம். ஏன்னா இந்த மேடை உறவுகளை பற்றி சொல்கிற மேடை, இங்கே தான் சில விஷயங்களை மனசு விட்டு பேச முடியும். ஒரே விஷயம் சொல்லிடுறேன். இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் மிகப்பெரிய ஆபத்து என்னன்னா, நிறைய குடும்பங்களில் ஒரு பிள்ளை தான் இருக்கு. ஒரு பிள்ளை போதும் மனநிலை மாட்டோம், ரெண்டாவது பிள்ளை வேணாம், பெண் பிள்ளையா பொம்பளை பிள்ளை இருந்தாலும் ஒன்று போதுங்கிறோம், ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் ஒன்று போதுங்கிறோம். இங்கே எங்கே ஆபத்துனா, இப்போ ஒரு அப்பா அம்மா உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுது. இப்போ அப்பா அம்மா இறந்துடுவாங்களா? இறந்ததுக்கப்புறம் அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த பொண்ணுக்கும் இன்னொரு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது இல்லை, அந்த குழந்தை அனாதை குழந்தை. ஏன் சொல்றேன்னா, அந்த குழந்தை யாரை சித்தி என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை சித்தப்பா என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை அத்தை என்று சொல்லும், அந்த குழந்தை யாரு மாமா என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை பெரியம்மான்னு சொல்லும். சொல்லுங்க அப்பா, யாரை சொல்லும்? அப்பா அம்மாங்கிற உறவை தவிர அதுக்கு வேற எதுவும் இருக்காது. அனாதை குழந்தை. அப்பா அம்மாங்கிறது நம்ம ரத்த வழி, ரத்தத்தின் பிரிவு, அது உறவு உள்ளது, அது ரத்தத்தின் ஒரு பகுதி தான் நமக்கு அப்பா அம்மா. அவங்க அந்த அப்பா அம்மாவோட ரத்தத்தின் பகுதி தான் நம்ம. ஒரு குழந்தைக்கு உறவு சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, பெரியப்பா, பெரியம்மா, இதுதாங்க உறவு. இந்த உறவுகள் இல்லாம இருக்கிற குழந்தை அனாதை குழந்தை. அதனால தயவு செய்து நம்ம வந்து ஒரு குழந்தை போதும் அப்படின்னு நிற்கிறது நம்ம. ஆனால் ஒரு நம்முடைய குழந்தை அனாதைக்கு சொல்லிக்கிறோம் என்று அர்த்தம். ஒரு குழந்தை கூட பெற்றுக்கணும், அப்போ தான் அடுத்து உறவு இருக்கு. உறவுகளே கூட மாட்டேங்கிறான். நீங்கள் அனாதை விட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கு நாளைக்கு என்ன உறவு இருக்கும்? சிக்கனத்துக்காக இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸ் அதிகமாக போச்சு, இந்த ஃபீஸ் அதிகமாக போச்சு, இருக்க குழந்தைய படிக்க வைக்க முடியல, அதுக்காக ஒரு குழந்தை அனாதைக்கிறீங்களா? நம்ம குழந்தைய அனாதை ஆக்கணும்னா ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும். இது இன்னைக்கு வந்து தெரியாது, பெரிய ஆபத்து இருக்கு. நம்முடைய சந்ததியெல்லாம் பின்னாடி அனாதையாகி போயிடும், பெற்றுக்கணும். இது ஏன்னா ஒரு உறவுகளை பற்றி சொல்கிற படங்கிறதுனால உறவுகளுடைய அருமை நம்ம சொல்லி ஆகணும். இப்போ சொல்கிறாங்க சின்ன படம் பெரிய படம். இங்கே வந்து சின்ன படம் பெரிய படமே இல்லை சார். வெற்றி அடைந்த படம், வெற்றி அடையாத படம், அதான் ரெண்டு தான். மக்களுக்கு பிடித்த படம், மக்கள் நிராகரித்த படம், அவ்வளோதான். என்ன சின்ன படம் பெரிய படம்? ஒரு ஊரில் பெரிய மனுஷன் இருப்பான், ஒருத்தர் ஒன்றும் பண்ண மாட்டான், ஒரு டீ கொடுக்க மாட்டான். ஆனால் அந்த ஊரில் ரொம்ப ஏழ்மையாக ஒருத்தர் இருப்பான், அவன் வீட்டுக்கு வந்து யாருக்கும் சாப்பாடு போடுவான். இதில் யார் சார் பெரிய ஆளு?
அவன் தான். எந்த பெரிய படமாக வந்து அது மக்களுக்கு பிடிக்கலன்னா அது வேலைக்கு ஆகாது. சின்ன படம் வந்து மக்களுக்கு பிடிந்தா அது பெரிய படம். அதனால் மக்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கணும். இன்னொன்று, மக்கள் வந்து இந்த மாதிரி படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணால் தான் அது தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே நல்லது. இந்த வீராய் படத்தை மீடியாக்கள் ஒன்றே ஒன்று எப்படின்னா, ஒரு படம் சரியாக ஓடலை, ஃபெயிலியராக போச்சுன்னா இன்னைக்கு ஆளை வரிஞ்சு கட்டிக்கிட்டு காரி துப்புறாங்க, கேலி கிண்டல் நையாண்டி. அப்போ ஒரு படம் தோல்வி அடையும் போது அதுக்கு கொடுக்குற அது அதை அதை அவமானப்படுத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை ஒரு படம் வெற்றி அடையும் போது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறோம்? அதையும் பண்ணுங்க, அதான் கரெக்ட். நீங்க ஓடாத படத்துக்கு இவ்வளோ பண்ணும்போது அதே ஆர்வத்தையும் அதே அந்த வேகத்தையும் நல்ல படத்தை நீங்க அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினீங்கன்னா அதாங்க ஆரோக்கிய சினிமாவுக்கு. தயவு ஒரு சின்ன படம் ஒரு நல்லா ஓடுச்சுன்னா அதுக்கு சேர்ந்து கொண்டாடுங்க. மீடியாக்கள் வந்து ஒரு சரியான விமர்சனமாக இருக்கு. நான் சொல்கிறேன், இந்த இடையில இந்த கமெண்ட்ஸ், அவங்க ஒரு ரோல் பண்ணுறது, இதெல்லாம் நிறைய பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி படங்கள் வரும்போது நம்ம கொண்டாடுவோம், அதை தூக்கி நிறுத்துவோம். அதை தூக்கி நிறுத்தும்போது நம்ம திரையுலகுக்கே நல்ல விஷயமா நடக்கும், சமுதாயத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் வீராயி மக்கள் கதையை நம்பி படத்தை வெளியிட உள்ள வியாஸ் பரத் பிலிம்ஸ் எஸ் மோகன் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
இவ்விழாவை சிறப்பித்து வாழ்த்த வந்திருக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் ஒரு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட படம். இந்த படத்தை எனக்கு காட்டின உடனே ஒரு 2 மணி நேரம் என்னன்னு புரியவே இல்லை எனக்கு. இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்காரு ரொம்ப நாளைக்கு அப்புறம். நான் நிறைய படங்கள் பார்த்துருக்கிறேன். இந்த படம் ரொம்ப மனசை என்ன ரொம்ப இது பண்ணிடுச்சு. அன்னைக்கு மறுநாளே சொன்ன அவர்கிட்ட, சார் இந்த படத்தை நான் பண்றேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு சில நண்பர்கள் உதவி புரிஞ்சாங்க. கேபிள் சங்கர் சார் சொன்ன மாதிரி அவருக்கும் எனக்கு இதுதான் இருந்துச்சு. பட் இந்த படத்தை எனக்கு வந்து திரு சுரேஷ் அவர்களும் இயக்குனர் வந்து உண்மையிலேயே பாராட்டியாக வேண்டிய விஷயங்க. சில விஷயங்கள் நான் சொன்னேன், அப்போ கூட அந்த கதைக்கு வந்து இதுதாங்க கரெக்டு அப்படின்னு சொல்லி ரொம்பவே மெனக்கெட்டு ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு அந்த படத்தை. இந்த படத்தை எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க. ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாரும் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணி இந்த சின்ன படத்தை மிகப்பெரிய வெற்றி படமா ஆக்கணும் என்று பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிரித்த புன்னகையோட பேசிட்டு போனதே தெரிஞ்சது அந்த படம் வாங்கினோன்னு எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்கன்னு. Thank you.